Hi everybody, USA UK ticket முன்பதிவு இவ்வளோ கோடியா மற்றும் USA UK ரசிகர்களின் வேட்டையன் திருவிழா கொண்டாட்டம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நேற்று தான் நம்ம சொல்லியிருந்தோம் 300K dollar வசூல் பண்ணியிருக்கு அப்படின்னு. இப்போ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அற்புதமான அப்டேட் வந்துகிட்டே இருக்கு. யூகே மற்றும் யூஎஸ்ஏல பார்த்தீங்கன்னாக்கா முன்னாடி நம்ம லட்சக்கணக்கு தான் சொல்லியிருந்தோம், அது கிடையாதுங்க, இப்போ கோடி கணக்கு ஆயிடுச்சு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. அவ்வளோ வெறித்தனமான வேட்டையாடிட்டு இருக்காரு நம்ம வேட்டையன். இது வரைக்கும் எந்த படமும் செய்யாத ஒரு சாதனையை செஞ்சுக்கிட்டு இருக்கு. கண்டிப்பா இந்த மாரி ஒரு வேகத்துல போச்சுன்னா எங்க போய் நிக்குமோ தெரியல. கண்டிப்பா நான் சொல்றேங்க, எழுதி வச்சுங்க, 1000 கோடி வேட்டையன் கன்ஃபார்ம் அப்படின்னு நான் சொல்லலைங்க, எல்லா திரை விமர்சகர்களும் எல்லா பத்திரிகையாளர்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த படத்துடைய எதிர்பார்ப்பு அப்படி இருக்கு. இந்த படத்துடைய 2 பாடல்களும் எதிர்பார்ப்பை எகிர விட்டுருக்கு. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எல்லா எதிர்பார்ப்பையும் பூர்த்தி செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே பேட்டி கொடுத்திருந்தாரு. நீங்களும் பார்த்திருப்பீங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு படத்தை நீங்க பார்க்க போறீங்க. யாரும் கண்டிடாத கேட்டிடாத வசூல் வேட்டையை நடத்திட்டு இருக்கு. இன்னும் அதிகமான வசூல் வேட்டை நீங்க நினைச்சு பாருங்க. இப்போ யூகே மற்றும் யூஎஸ்ஏல எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா 5 கோடிக்கு மேல போயிடுச்சாங்க. முன்னாடி 50 லட்சம் தானே சொன்னேன், இப்போ 5 கோடிக்கு மேல போயிடுச்சு. இது 2 நாளுக்கு முன்ன உள்ள ரிப்போர்ட். அவ்வளவு வேகமா வேட்டையாடிட்டு இருக்காரு நம்ம வேட்டையன். யோசனை பண்ணி பாருங்க, அங்கே கோடிக்கணக்கில் போயிடுச்சுன்னா இங்க இந்தியாவில மட்டும், அதுவும் தமிழ்நாட்டுல மட்டும் டிக்கெட்டை கண்டிப்பா ஓபன் பண்ணா எப்படி ஒரு அதிர்வலையை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லவே தேவையில்லைங்க. எல்லாரும் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, ஃபுல் அண்ட் ஃபுல்லா ஹாலிடே வருது. அடுத்தடுத்து எல்லாரும் புக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எவ்வளோ ஒரு வசூல் சாதனையை படைக்க போகுது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், நீங்க கண்கூடா பார்க்க போறீங்க. அப்புறம் தெரியும் தலைவருடைய அந்த வெறித்தனமான ஆட்டம். எல்லாரும் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வேட்டையன் படம் அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற தகவல் எல்லாருக்கும் தெரியும். இப்ப சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்கள் யூகே யூஎஸ்ஏ அங்க எப்படியாப்பட்ட கொண்டாட்டம் கொண்டாடுறாங்க அப்படின்றத நினைச்சிருக்கேன் பாருங்க. டெக்சாஸ் மாகாணத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்காக பாத்தீங்கன்னா 100 அடியில கட் அவுட் வைக்க போறாங்க. எல்லாருக்கும் இன்விடேஷனும் கொடுத்திருக்காங்க. எப்போ இந்த நிகழ்வு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா 5ஆம் தேதி 12:30 மணிக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருக்கும் இன்விடேஷன் கொடுத்திருக்காங்க, எல்லாருக்கும் அழைப்பும் கொடுத்திருக்காங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு முன்னெடுப்புங்க. நல்லா யோசனை பண்ணி பாருங்க, இது வெளிநாட்டுல இப்படிலாம் நிகழுமா அப்படின்னு பார்த்தா ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தாங்க. அதாவது நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், யூஏஇல பாத்தீங்கன்னாக்கா 3 மணி ஷோ 2 மணி ஷோலாம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் வெளிநாட்டுலங்க.
முன்னாடி நம்ம தமிழ்நாட்டில் தான் இதெல்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ வெளிநாட்டுல நடக்குது, நம்ம தமிழ்நாட்டுல நடக்கல. பாத்தீங்களா? இப்போ 100 அடியில தலைவருக்கு கட் அவுட். இதெல்லாம் வந்து வெளிநாட்டுல இதெல்லாம் வந்து சாத்தியமான ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். ஆனா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு மட்டும்தான் சாத்தியம். பாத்தீங்கன்னா அதிர வச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு நபர் அவருடைய கார்ல அவர் வீடியோவே வந்து வெளியிட்டு இருக்காரு. அவர் ஒரு கார்ல பாத்தீங்கன்னாக்கா நம்ம வேட்டையனுடைய அந்த படத்தை ஒட்டி அது கிட்ட நின்று போட்டோ எடுத்து அவரு தன்னுடைய மகிழ்ச்சியை கொண்டாடி இருக்காரு நம்ம வேட்டையன் திருவிழாவை. அதை இணைக்கிறேன் பாருங்க, அதை இணைச்சிருக்கேன் பாருங்க. இவர் தாங்க. அங்க இருந்து கார் வருது, அப்படியே காரை நிறுத்துறாரு. நிறுத்துறது பாத்தீங்கன்னா அப்படியே அந்த போட்டோ அதை இவர் தான் இதை அப்படியே வீடியோ எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவருடைய ஃபேஸையும் காட்டுறாரு. இவர் தாங்க. இது வந்து எங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா USAல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம யூகேல எப்படி கொண்டாடி இருக்காங்க அப்படின்னாக்கா இவங்க வந்து முற்றிலும் ஒரு வேறுபட்டு கொண்டாடி இருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா அதாவது 100 மரங்கள் ஒரு சின்ன காடே உருவாக்கிறாங்க. ஏன்னா தலைவருடைய அந்த வேட்டையன் பட ரிலீஸை முன்னிட்டு அழகா ஒரு முன்னெடுப்பு இல்லைங்களா? இதெல்லாம் வந்து உண்மையிலேயும் பாராட்டணும். இவங்க யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா அயர்லாந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இது எங்க நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா வாஜாலாபாத் கால்நடை மருத்துவ வளாகமா. இது என்னைக்கு அப்படின்னாக்கா அக்டோபர் 6ஆம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை 10 மணிக்கு அங்க குறுங்காடு உருவாக்குறாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் பட ரிலீஸை முன்னிட்டு எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு முன்னெடுப்பு பாருங்க. இது போல நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. வெளிநாட்டு ரசிகர்கள் எப்படி கொண்டாட்டம்னா நம்ம தமிழ்நாட்டு ரசிகர்கள் எப்படி கொண்டாடுறாங்க பாருங்க. இங்க பாருங்க, அந்த சாலையோரமா அந்த போஸ்டர்லாம் ஒட்டி அவ்வளோ அற்புதமா அழகா அவங்க ப்ரொமோஷனை ஸ்டார்ட் பண்ணி அவங்களுடைய கொண்டாட்டத்தை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. வேட்டையன் திருவிழாவை எல்லாரும் அற்புதமா கொண்டாடிட்டு இருக்காங்க. நீங்க வேட்டையன் திருவிழாவை எப்படி கொண்டாட போறீங்க? எந்த திரையரங்குல தலைவருடைய படத்தை பார்க்க போறீங்க? இந்த படம் எவ்வளவு வசூல் பண்ணும் அப்படின்றத கண்டிப்பா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம இந்த படத்துல பாத்தீங்கன்னா எதுவும் தேவையில்லைங்க, 2 பாட்டு போதும். நம்ம கொடுத்த காசுக்கு கரெக்டா இருக்கும். ஏன்னா அவ்வளவு அற்புதமா சொல்லவே தேவையில்ல. நம்ம அனிருத் அவர்கள் இரண்டாவது பாடலை எந்த இடத்துல இணைக்கணும் அப்படின்னு அவருக்கு சொல்லவே தேவையில்ல. ஆல்ரெடி தலைவர் நிரந்தரம் அப்படின்னு சொல்லிட்டு ஹுக்கும் அப்படின்னு நம்மளை இன்னைக்கு வரைக்கும் அதை முணுமுணுக்க வச்சுக்கிட்டு இருக்காரு நம்ம அனிருத் அவர்கள். அடுத்ததா மனசுலாயோ எல்லாருக்கும் தெரியும், அந்த பாடல் ரொம்ப பாப்புலர் ஆயிடுச்சு. அடுத்தது ரெண்டாவது சிங்கிள் வெளியிட்டாங்க, அண்டர் வண்டர் சூடுடா அப்படின்னு. என்னமா இருக்குதுப்பா அந்த லைன்ஸ்லாம், அப்பா அண்டர் வண்டர் சூடுடா அப்படின்னு அந்த பாடல் வரிகள் பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச அந்த லைனு. எக்கம்மா எக்கச்சக்கம்மா உன்னை கண்டா ஹார்ட் பீட்டுலாம் ஏறுதே, தக்கம்மா தள்ளி நில்லம்மா நரம்பெல்லாம் கூசு பூம்சு தான் கூடுதே, இவன் ஸ்டைலில் தான் ஜெனரேஷனே ரஜினேஷன் ஆனதே, இவன் அழக கண்டா கரகோசமே பல டிபி ஏறுதே, என்ன லைனு, செம மாசா இருக்கு அப்பா. உண்மையாலுமே நான் சொல்றேன், எழுதி வச்சுங்க. நம்ம டிக்கெட் வாங்குற காசுக்கு இந்த ரெண்டு பாட்டு நம்ம ஆடி நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வருவோம் தேட்டர்ல. அது மட்டும் உறுதிங்க. நம்ம கொடுத்த காசுக்கு இந்த ரெண்டு பாடல் போதும் என்னை பொறுத்த வரைக்கும். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படத்தை எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? அது மட்டும் இல்ல, இந்த படம் எவ்வளவு கலெக்ட் பண்ணும் அப்படின்றதையும் சொல்லுங்க. நீங்க எப்படியெல்லாம் தலைவரை ரசிக்க போறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம இங்க யூகே USA கொண்டாட்டங்களை பார்த்தோம். உங்க அக்கம் பக்கத்துல யாருன்னா கொண்டாடி இருந்தாங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். சூப்பர் ஸ்டாருடைய அடுத்த சூப்பரான அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கலை. Bye bye, Jai Hind.